يطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير النبي.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சித்திகா, நான் கேள்வி கேட்குறேன், நீ பதில் சொல்றியா?
ஆ, கேட்கலாமே.
நம்மளே கேள்வி கேட்குறோம், நம்மளே பதில் சொல்றேன். இப்போ நம்ம பெற்றோர்களுக்கு கேள்வி கேட்கலாமா?
ஆ, கேட்கலாமே.
பதில் சொல்கிறீங்களான்னு கேட்குறாங்க. அவங்க அப்புறம் சொல்கிறாங்களா? நீங்களே கேள்வி கேட்டுக்கோங்க.
திருக்குரானில் எத்தனை ஆண்டுகள் இறங்கியது?
திருக்குர்ஆன் இருபத்தி மூணு ஆண்டுகள் இறங்கியது.
திருக்குரானில் எத்தனை பாகங்கள் உள்ளன?
திருக்குர்ஆனில் முப்பது பாகங்கள் உள்ளன.
திருக்குரானில் எத்தனை சூறாக்கள் உள்ளன?
திருக்குர்ஆனில் நூற்றி பதினாறு சூறாக்கள் உள்ளன. சொர்க்கத்தின் பாதுகாவலர் பெயர் என்ன?
சொர்க்கத்தின் பாதுகாவலர் பெயர் ரில்வான் அலைஹி வஸல்லம்.
நரகத்தின் பாதுகாவலர் பெயர் என்ன?
நரகத்தின் பாதுகாவலர் பெயர் மாலிக் அலைஹி வஸல்லம்.
அபுல் பஷீர் என்று எந்த நபிக்கு கூறப்படும்?
அபுல் பஷீர் என்று ஹஜரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கூறப்படும். ஹஜரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது சமுதாயத்திற்கு எத்தனை எத்தனை ஆண்டுகள் அழைப்பு பண்ணி கொடுத்தார்கள்?
ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தனது சமுதாயத்திற்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் அல்பி பண்ணி கொடுத்தார்கள்.
ஹஜரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது சமுதாயத்திற்கு என்ன தண்டனை இருக்கப்பட்டது?
ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன் ச- தன் சமுதாயத்திற்கு வெள்ள பிள்ளை தண்டனைக்கப்பட்டது.
ஹஜரத் நூஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தண்டனையிலிருந்து தப்பிக்க என்ன செய்தார்கள்?
ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தண்டனையிலிருந்து தப்பிக்க அல்லாஹ்வின் கட்டளையின் ஒரு கப்பலை தயார் செய்தார்கள். ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பல் எந்த மலையின் மீது நின்றது?
ஹஜரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் கப்பல் ஜூதி மலையின் மீது நின்றது.
ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்பவர் யார்?
ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்பவர் அல்லாஹ்வின் நபி ஆவார்.
ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க எங்கே வந்தார்கள்?
ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுடைய அரண்மனையில் வளர்ந்தார்கள். ஃபிரௌன் என்பவன் யார்?
ஃபிரௌன் என்பவர் மிஸ்ர் நாட்டின் மன்னன் ஆவார்.
ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்து.